நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் தீதையாளன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தாஸ் பிரகாஷ், ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஒன்றியத்தின் வளர்ச்சித் திட்டங்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. எல் என் டி சிமெண்ட் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் கழிவுகளால் சுற்றுப்புறத்தில் உள்ள கிராமங்கள் பெரும் மாசு அடைகிறது. தொழிற்சாலைக்கு உடனடியாக சீல் வைக்க வேண்டும் என்று ஒன்றிய குழு தலைவரிடம் கோரிக்கை வைத்தனர். இதில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
பொதுப்பணித்துறையும் உடனிணைந்து செய்ய தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு உரிய சப்போர்ட் நாம் கொடுக்கணும். அதிகாரிகள் வெளியிலிருந்து வருவாங்க. டக்குன்னு இப்போ நைட்டு பதினொரு மணி பன்னெண்டு மணிக்கு ஏரி நிரம்பிடுச்சு, அந்த கரை வந்து பலவீனமாக இருக்குது, உடஞ்சி.
அரசு தான் பணம் கொடுக்குதுன்னு சொன்னா கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நாம் போய் சொல்றதுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒதுக்கு நீ ஸ்டாண்ட் வாங்கிக்கோ.